ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று வளர்பிறை பஞ்சமி. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமாக நவராத்திரியில் இந்த ஐந்தாம் நாளில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி என்று வராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றும் பொழுது விளக்கிற்கு அடியில இந்த ஒரு பொருளை வைத்து ஏற்றுங்க. வராகி அம்மனுடைய படம் இருந்தாலும் விக்கிரகம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீங்க வீட்டில் ஏற்றுகின்ற விளக்கிற்கு அடியில் இந்த ஒரு பொருளை வைத்து ஏற்றினாலே உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். குடும்பம் சுபிக்ஷமாக அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு இருக்கும். அது எந்த ஒரு பொருள், இதை பற்றிய ஒரு தெளிவான தகவலை உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நவராத்திரியோடு சேர்ந்து வருகின்ற வளர்பிறை பஞ்சமி வழிபாடு மிக மிக விசேஷமானதுங்க. வருடத்துல ஒரு முறை வரக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளை நம்ம தவற விடக்கூடாது. ஒவ்வொரு மாதமும் நமக்கு ஒவ்வொரு திதி வரும், அந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்வோம். அந்த வகையில இன்று புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி சமயத்தில் வந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதி மிகவும் விசேஷமானது. பொதுவாகவே பஞ்சமி அன்னைக்கு வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள், உகந்த ஒரு திதி. அம்பிகை வழிபாடு செய்யும் இந்த நவராத்திரி நாளில் பஞ்சமி நாயகியான வராகி அன்னையை வழிபாடு யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு பஞ்சம் என்பதே வாழ்க்கையில இருக்காது. தன தானியத்திற்கு பஞ்சம் இருக்காது. அவர்கள் வறுமையின்றி செல்வ செழிப்போடு வாழ்வார்கள். இந்த பஞ்சமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது அப்படின்றத பார்க்கலாம். இன்று அக்டோபர் 7ஆம் தேதி இந்த பஞ்சமி திதி ஆரம்பிக்கின்றது. காலை 7:22 மணிக்கு மேல பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. அதனால நீங்க வழிபாடு செய்யறதாக இருந்தா காலையில 7:22 இருந்து 8:15 வரைக்கும் அம்மனை வழிபாடு பண்ணலாம். இந்த நேரத்துல செய்ய முடியாது அப்படின்றவங்க காலை 9:15 மணில இருந்து 10:15 மணி வரைக்கும் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரம் நவராத்திரி வேலையில இரவு நேரம் 6 மணிக்கு மேல உங்களுடைய வசதிக்கேற்ப இந்த வழிபாட்டு முறையை நீங்க தாராளமாக செய்யலாம். வராகி அம்மனை வழிபாடு இந்த வளர்பிறை பஞ்சமியில செய்யும் பொழுது பணவசியம் ஏற்படும். பணவசியம் வேணும், செல்வம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வராகி அம்மன் வழிபாடு பஞ்சமி திதி வளர்பிறை பஞ்சமியில பண்ணுங்க. மாதம் மாதம் பஞ்சமி திதி தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமின்னு வரும். அதுல தேய்பிறை பஞ்சமி அப்படின்றது நமக்கு எது எல்லாம் கரைந்து போகணுமோ, தேய்ந்து போகணுமோ, கஷ்டங்கள் காணாமல் போகணுமோ, கடன் தொல்லைகள் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை தேய்பிறையில வைங்க. உங்களுக்கு எதுவெல்லாம் நிறைவாக கிடைக்க வேண்டுமோ, செல்வ வளம் பெருகணும், குடும்பத்துல சந்தோஷம் இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும், நிம்மதியான வாழ்க்கை இருக்கணும், வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறையில வராகி அன்னையை வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல வராகி அன்னை வழிபாடு பண்ணலாமானா தாராளமாக பண்ணலாம். படம் வைத்தும் வழிபாடு பண்ணலாம், விக்கிரகம் வைத்தும் வழிபாடு பண்ணலாம். இரண்டுமே இல்லையா ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அதுல அம்மனை நினைத்து ஒரு தீபம் ஏற்றுங்க. அதுல அம்மன் கண்டிப்பாக ஆவாகனம் ஆவாள். இது நிதர்சனமான உண்மை. படம் இருந்தா, வராகி அம்மனின் படம் இருந்தால் சுத்தம் செய்துக்கோங்க. சந்தனம், குங்குமம், மஞ்சள் எல்லாமே வைங்க. முக்கியமா தேங்காய் தீபம் அம்மனுக்கு ஏற்றுவது விசேஷம். கோவில்களையும் நீங்க ஏற்றலாம், வீட்டிலையும் பச்சரிசி பரப்பி அதற்கு மேல நீங்க தேங்காய் வைத்து தீபம் ஏத்தலாம். 5 திரி போட்டு தேங்காயில தீபம் ஏற்றுவாங்க. அப்படி தேங்காய் தீபம் ஏற்றுகின்ற வழக்கம் இல்லாதவங்க நீங்க என்ன பண்ணுங்க, ஒரே ஒரு தாம்பழத்தட்டு சின்ன அளவுல எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி அப்படின்றதுனால நம்ம ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கிறோம். அதுல மருதாணி இலைகளை போட்டுக்கோங்க. அகல் வைத்து அதற்கு மேல பசுனை இன்று ஊத்துங்க. ஏன்னா வளர்பிறை அப்படின்றது செல்வ வளத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். வராகி அன்னைக்கு வளர்பிறை பஞ்சமியில நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. நீங்க ஒரு திரி ஏத்தினாலும் நல்லதுதான். இன்று புரட்டாசி 5வது நவராத்திரி நாள்ல வருது. 5 தீபமாக 5 திரி போட்டு தீபத்தை ஏத்துங்க. பஞ்சமுக தீபமாக பஞ்சமி நாயகிக்கு நீங்க ஏத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். அந்த மருதாணி இலைக்கு மேல 5 1 ரூபாய் நாணயங்கள் வைத்து அதற்கு மேல ஒரு ஒரு கிராம்பு வைங்க. இது எல்லாமே அன்னைக்கு உகந்த ஒரு பொருள். அந்த தட்டை வெறும் தட்டாக வைக்காம இந்த மாதிரி நீங்க ஏற்றுங்க. பசுனை ஊற்றி தீபத்தை ஏத்துங்க. நான் சொன்ன காசுகளை வைங்க, கிராம்பு வைங்க. இப்படி நீங்க வைத்து செம்பருத்தி மலர்கள், செவ்வரளி மலர்கள் அம்பாளுக்கு வைத்து, மருதாணி மங்களங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இலை, செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இலை. மருதாணி இருக்கும் இடம் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம். அதனால நீங்க பஞ்சமி நாளன்று இந்த தீபத்தை ஏத்துங்க. இந்த தீபம் வடக்கு அப்படி இல்லைன்னா கிழக்கு பார்த்தா மாதிரி எரியட்டும். வராகி அம்மனுக்கு பிடித்த கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, பானகம், உருளைக்கிழங்கு, மாதுளப்பழம், சக்கரை பொங்கல் செய்து இன்று வைங்க அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக. அம்மனுக்கு செவ்வரளி மாலை, விரலி மஞ்சள் மாலை, குண்டு மஞ்சள் மாலை, பன்னீர் ரோஜா மாலை, இந்த மாதிரி இன்று விசேஷமான அலங்காரங்கள் எல்லாமே செய்து வழிபாடு பண்ணுங்க. அம்மா படம்லாம் இல்லைம்மா, நான் என்ன பண்றதுன்னா, நீங்க ஒரு விளக்கு ஏத்துறீங்கல்ல, ஒரு தட்டுல விளக்கு வச்சு ஏத்துறீங்க, அந்த தட்டை சுற்றி இந்த அலங்காரம் பண்ணுங்க. அம்மன் உட்கார்ற இடத்துல நம்ம இந்த அலங்காரம் பண்ணும் பொழுது அது அம்பாளுக்கே நம்ம செய்கின்ற அலங்காரமா நம்ம பார்க்கலாம். வராகி அம்மனுக்கு மஞ்சள் மாலை கட்டி போடுங்க. 5, 9, 11 இந்த எண்ணிக்கையில அம்பாளுக்கு மாலை கட்டி போடுங்க மஞ்சள்ல. திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய வில்வ இலைகளை வைத்தும் வராகி அம்மனை வழிபாடு பண்ணலாம், சிவபெருமானை வழிபாடும் பண்ணலாம். வில்வ இலைகளை வைத்து லக்ஷ்மி கடாட்சமாக நீங்க அர்ச்சனை செய்யும் பொழுது உங்க வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். லலிதாம்பிகைக்கு படைத்தளபதியாக இருந்தவள் வராகி அன்னை.
வீட்டுல எந்த ஒரு கண் திருஷ்டியும் அண்டாது, கெட்ட சக்தியும் அண்டாது. இதை நீங்க இன்று தாராளமாக மாலை நேரத்துக்கு மேல செய்யுங்க. காலையில நேரம் இருந்தா இந்த பதிவை எப்ப பாக்குறீங்களோ செய்யுங்க. மதிய நேரம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் குளிகை இருக்கு, அந்த நேரத்திலையும் செய்யலாம். பணவசியம் உங்களுக்கு ஏற்படும். இப்படி நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு பணவசியம் ஏற்படும். இந்த தீபத்தை ஏத்தி முடிச்சுட்டு மறுநாள் காலையில அந்த 1 ரூபாய் நாணயங்களையும் கிராம்பையும் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. வீட்டுல வாசல்ல நிலைவாசல்ல எலுமிச்சை பழத்துல ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் தடவி நிலைவாசல்ல 2 பக்கமும் வைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகும், கண் திருஷ்டி இருக்காது. வராகி அம்மனின் மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 முறை, அதிகபட்சம் 108 முறை ஓம் வாராகி தாயே போற்றி ஓம் போதுங்க. ரொம்ப ரொம்ப எளிய மந்திரம். ஓம் வராகி தாயே போற்றி ஓம், ஓம் வராகி தாயே போற்றி ஓம், ஓம் வராகி தாயே போற்றி ஓம். இந்த மந்திரத்தை நீங்க எளிமையான மந்திரத்தை சொன்னாலே போதும், அம்மனுடைய அருளால நீங்க என்ன வேண்டுதல் வைத்து வேண்டுறீங்களோ, சில பேருக்கு மனசுல வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்கள் நிறைய இருக்கும், அது எல்லாமே தீரணும்னா வராகியின் பாதத்தை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. அம்மன் உக்ர தெய்வம், அவளை வழிபாடு செய்யலாமா, வீட்டுலலாம் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. சிலைகள் வைத்து வழிபாடு செய்தா நீங்க அதிகமான அளவு பெரிய சிலைகள் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு ஏன் சாஸ்திரம் சொல்லுதுன்னா, நம்ம ஆகம விதிமுறைப்படி அதற்கு செய்ய வேண்டிய பூஜைகள், நெய்வேத்தியங்கள், தீபதூப ஆரத்திகள் எல்லாமே மந்திரங்கள் ஓதி செய்யணும். நம்ம வீட்டுல அது செய்ய முடியாது அப்படின்ற காரணத்தினால சிறிய வடிவிலான சிலைகளை வைத்து வழிபாடு செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்படி நீங்க வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வளர்பிறை பஞ்சமி திதி இன்று வராகி அம்மன் முழு மனதோடு வழிபாடு செய்யறவங்களுக்கு அம்மனுடைய அருளால நம்ம என்ன வரம் கேட்கிறோமோ அது கிடைக்கும். இந்த இலைகளை மறுநாள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க, செல்வ செழிப்பு ஏற்படும். ஓம் வாராகி தாயே போற்றி. வார்த்தாளி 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 வஜ்ரகோஷம். அனைவரும் வஜ்ரகோஷத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வராகி அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவாள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, ஒவ்வொன்றாக தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.